ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் பார்த்துருவோம். அடுப்பை பற்ற வச்சுட்டேன். பக்கத்தில் கொஞ்சம் சுடு தண்ணி சூடு பண்ணி வச்சுக்குவோம். காய்கறி வேக வைக்கும்போது கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றுனீங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு சமையல் முடிஞ்சிடும். உருளைக்கிழங்க நீங்கள் இந்த மாதிரி துண்டு துண்டாக சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வேலைக்கு போகிற அவசரமோ இல்லை ஸ்கூலுக்கு பிள்ளைங்களை கிளப்புற அவசரமோ சீக்கிரம் வந்துடும். அவங்களும் ஸ்பூனால் அள்ளி சாப்பிட நல்லாயிருக்கும். கொஞ்சம் வெங்காயம், சிம்பிளான உருளைக்கிழங்கு வறுவல் பார்த்துடலாம். நான் இதை தான் செய்வேன். இன்றைக்கி கல்லுங்க வானல் காஞ்சிடுச்சு. இது நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கினேன் இன்றைக்கி. நல்லெண்ணெய் காயட்டும். அதுக்குள்ளே நம்ம என்னென்ன வச்சுருக்கேன்னு சொல்லிடுறேன். கடுகு, உப்பு, மஞ்சத்தூள், இது நல்லெண்ணெய் தான், கொஞ்சம் மிளகாத்தூள். இது நான் பெப்பர் கொஞ்சம் பெப்பர் பவுட்ரு சேர்ப்பேன், கடைசியாக கொஞ்சம் சேர்ப்பேன், நல்லது உடம்புக்குன்னுட்டு. பெருங்காயம் கண்டிப்பாக போடணும். பெருங்காயம் நான் வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு வறுவலுக்கு பெருங்காயம் போடணும். ரெண்டு பூண்டு பல் கூட தட்டி போடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி மிளகுத்தூள் போட்டுக்க போகிறேன். இது வந்து கோஸு கூட்டுக்கு நான் தொட்டுக்கையாக செஞ்சுருக்கேன். கோஸ் கூட்டு ரெடியாக இருக்குது. சாதம் வடித்தாச்சு. இப்போ நான் இந்த தண்ணியை சுட வச்சு இதில் ஊற்றுனேன்னா சீக்கிரம் ஆகிடும். கடுகு போட்டுக்கலாம். டைமு பாருங்கள், ஏழு அஞ்சு. நம்ம டைமு நான் டைமிங் தான் நம்ம எனக்கு என்ன ஆகுது டைமுன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் வச்சுருக்கேன். போட்டுருவோம். அதிக தீ இருக்கும்போது நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கினே இருக்கணும் தீயை. ஃப்ளேம், ஆங்கிலத்தில் ஃப்ளேமை நீங்கள் கொஞ்சம் குறைச்சி ஏற்றி இந்த டெக்னிக்கை நீங்கள் அடிக்கடி பண்ணிக்கினே இருக்கணும். அப்போ தான் நமக்கு சமையல் ஒரே ஈவனாக கிடைக்கும். இப்போ நான் பெருங்காயம் போட்டுக்கிறேன். உருளைக்கிழங்கு கண்டிப்பாக பெருங்காயம் போடணும். இதில் வெங்காயம் போட்டுக்கிறேன். நான் வீடியோ எடுத்துக்கிட்டே பண்ணுறதுனால கொஞ்சம் டைமு அப்படி இப்படி மாறும். உங்களுக்கு வந்து நீங்கள் இதை பார்த்துட்டு தைரியமாக சமையல் பண்ணுங்கள். கொஞ்சம் தீ ஏற்றிக்கலாம். இதில் ரெண்டு பூண்டு பல்லும் தட்டி போடலாம். இன்றைக்கி நான் எடுக்க மறந்துட்டேன். ஆனால் பெப்பர் போட்டுட்டு போகிறேன், நல்லாயிருக்கும். தண்ணி சூடாகிடுச்சு, இதை நிறுத்திக்கலாம். சுடு தண்ணி ஊற்றும்போது நமக்கு காய் உடனடியே வந்து நமக்கு டைமுக்கு நமக்கு பொருள் எடுத்துக்கிட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு கிளம்புற மாதிரி உடனே கிடைக்கும்.
நேற்றுக்கு அவசரத்தில் வேக வேகமாக வானல்லாம் சத்தம் கேட்டுச்சு. நான் வீடியோ பார்க்கும்போது எனக்கே ஐயோ ரொம்ப சத்தம் போட்டிருக்கோமோ அப்படின்னு தோணுச்சு. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் நான் பொறுமையாக செய்கிறேன் friends. இந்த மாதிரி கனமான இண்டேனியம் வானல் வாங்கிக்கோங்க, இல்லை இரும்பு வானல் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு பொரியல் வறுவல் இதெல்லாம் செய்யறதுக்கு இதுதான் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ரொம்ப கனமான வானல் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து நம்ம கொடுக்குற கொஞ்சம் ஃப்ளேம்லேயே அது வறுவல்லாம் நல்லா முருகலாக ஆகும், இல்லைன்னா தீஞ்சு போயிடும். இது முரு பொன் முருகலாக ஆகிற வரைக்கும் நம்ம இந்த நேரம்லாம் ஃப்ளேம் ஏற்றிக்கலாம். இந்த தாளிக்கிற நேரம் அதெல்லாம் கொஞ்சம் படபடபடன்னு பொரிஞ்சு விடாமல் கொஞ்சம் சீராக பொரியிற மாதிரி ஃப்ளேமை குறைச்சி நம்ம தாளிச்சிக்கணும். இப்போ உருளைக்கிழங்கு நான் எடுத்து வச்சுக்கிறேன். வீட்டில் காய் வெட்டுறதுக்கு நம்ம பொண்ணையோ பிள்ளையோ ஹஸ்பண்டையோ கூட ஹெல்ப் பண்ண சொன்னால் அழகாக செஞ்சு தருவாங்க. நம்மளை விட அவங்க தான் அழகாக நறுக்குறாங்க ஸ்லைஸ் ஸ்லைஸாக. இதை நான் தான் நறுக்குனேன். அவங்க நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக அழகாக நறுக்கி தராங்க. அவங்களுக்கும் சின்ன ஒரு வேலையை கொடுங்க, அவங்க செய்வாங்க. நாம் செய்யவே மாட்றாங்க அப்படின்னு சொல்ல வேணாம். இந்த காய் நறுக்கிற வேலையெல்லாம் அழகாக செஞ்சு தருவாங்க. அவங்களுக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக அதில் எக்ஸ்பர்ட் ஆகிடுவாங்க. எனக்கு பெரும்பாலும் உதவியை அவங்கக்கிட்ட நான் கேட்பேன். அவங்களும் என்ன பண்ணணும் சொல்லு, நான் நறுக்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைனாலும் என்னால் டைமுக்கு கிளம்பி வெளியில் வேலைக்கு போயிட்டு வர முடியாது. அவங்களுடைய உதவி இருக்குது எனக்கு, நம்மளோட உதவியும் அவங்களுக்கு இருக்குது. இந்த பொரியல் நீங்கள் செஞ்சு தான் இருப்பீங்க, அம்மாலாம் வீட்டில் செஞ்சுருப்பாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு புதுசாக இருக்காது. எனக்கு அந்த டைமிங்க்கு நம்ம முடிக்கிறோமா இல்லையா அதை தான் நம்ம பார்க்குறோம். இதுக்கு எவ்வளோ டைம் ஆகும் ஒரு பொரியல் செஞ்சு சாப்பிட்ணுன்னா கண்டிப்பாக நம்ம இந்த டைமில் இதை செஞ்சுக்கலாம், நமக்கு நேரம் இருக்குது அப்படின்னு செய்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இது எனக்குமே ரொம்ப பெரிய விஷயம் இந்த தெரிஞ்சு வச்சுக்கிறது. சமைச்சிக்கிட்டு ஓடுறோம் ஓடியாரோம், அதோடு நின்று போகுது.
இது எந்த அளவுக்கு நமக்கு நேரம், இந்த நேரத்தில் இந்த பொரியல் செஞ்சுக்கலாம், இல்லை இந்த காய் பொரியல் செய்ய நமக்கு நேரம் இருக்குது, இல்லை இல்லை, அதெல்லாம் நம்ம கணிச்சு செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம மிளகாத்தூள் ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி காரம் பிடிக்கும், ஒவ்வொருத்தருக்கு காரம் கம்மியாக தேவைப்படும். இது நான் ஸ்பூன் அளவெல்லாம் சொல்ல மாட்டேன், இது உங்களுடைய விருப்பம்தான், அதை மாதிரி பார்த்துக்குங்க. இது மிளகாத்தூள் நான் பெப்பர் போட போகிறதுனால, இது குழம்பு மிளகாத்தூள் தான், பெப்பர் போட போகிறதுனால நான் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்குவேன். இந்த நேரத்தில் நம்ம சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மிளகாத்தூள் வாடை வந்து அதிகமாக அடிக்காது. சுடு தண்ணியை நம்ம இதில் ஊற்றி வேக வச்சுக்குவோம். உருளைக்கிழங்கு மட்டும் நம்ம பச்சையாக துண்டு துண்டாக நறுக்கி தான் போட்டிருக்கோம். அதனால் மூழ்கிற மாதிரி வச்சா போதும். மூழ்கிற மாதிரி வச்சா தான் உருளைக்கிழங்கு வேகும். இது சுடு தண்ணியாக ஊற்றும் போது உடனடியாக நமக்கு காய் வேகும். பச்சை தண்ணி ஊற்றினா காய் மரத்து போகும். நீங்கள் கறி செஞ்சாலும் சரி, எது செஞ்சாலும், நான்வெஜ் செஞ்சாலும் சரி, சுடு தண்ணி உபயோகப்படுத்துங்க. சமைச்சிக்கிட்டு இருக்கும்போதே பச்சை தண்ணி ஊற்றாதீங்க, சுடு தண்ணி உபயோகப்படுத்துங்க. கொஞ்சம் உப்பு உப்பு நீங்கள் சாப்பிட்டு பார்த்து கூட சேர்த்துக்கலான்னு சொல்லியிருக்கேன். அதுதான் நம்மளுடைய டிப்ஸு. நம்ம உப்பு போடும்போதெல்லாம் பயப்படவே தேவையில்ல, திருப்பி சேர்த்துக்கலான்ற ஒரு ஐடியாவில் நிதானமாக போடுங்க. சமையல் ரொம்ப சிறப்பாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி நல்லா கொதிக்கும் போது நம்ம இதை மூடி வச்சிடணும். மூடி வச்சா தான் அது வந்து நல்லா சட்டுன்னு வேகும். திறந்தே வேக வைக்கணும்னா நல்லா மூடி வைக்கணும். டைம் ஏழு பத்து. அதுக்குள்ளேயே நான் தூக்கி மேலே வச்சிட்றேன். கட்டாகாமல் வீடியோ ஓட்டுறது எனக்கு வந்து அதை தெரிஞ்சுக்கணும் இது அப்படின்றது தான். கட்டாக கட் பண்ணாமல் அப்படியே டைரக்ட் வீடியோ ஓடிக்கிட்டே இருக்குது.
டைம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். நீங்கள் ஃபுல் video உங்களுக்கு நேரம் இல்லைன்னா ஃபுல் video skip பண்ணி கூட நீங்கள் லாஸ்ட் டைமில் இந்த டைமுக்கு தான் ஓடி இருக்கேன்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு தான் இதை பண்ணியிருக்கேன். அதனால் நீங்கள் நீங்கள் இந்த அஞ்சு நிமிஷம் வேகிற வரைக்கும் நீங்கள் பார்க்க மாட்டீங்க, உங்களுக்கு பொறுமை இல்லை, உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும். நீங்கள் நகர்த்திட்டு கடைசியில் எண்டில் என்ன ஆகுது அப்படி கூட பார்த்துக்கலாம். இதை நான் ப்ரூவ் பண்ணுறது எனக்கே தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். இந்த பத்து நிமிஷம் இருக்குது, ஒரு பாஞ்சு நிமிஷம் இருக்குது, ஒரு பொரியல் செய்ய முடியுமா அப்படின்னு இல்லாமல் அந்த டைமில் செஞ்சுக்கலாம். ஒரு காய் வீட்டில் இருக்குது, அந்த காயை டக்குன்னு இதுக்கு சூட்டபுளாக பண்ணிக்கலாம் அப்படின்னு செய்கிறதுக்காக தான் இந்த video நான் எனக்காகவும் பண்ணுறேன், என்னோடய அனுபவத்துக்காகவும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிற மகிழ்ச்சிக்காகவும். நீங்கள் நகர்த்திக்கிட்டு கூட போகலாம். ஏன்னா எல்லாருக்கும் டைம் ரொம்ப முக்கியம், அதுக்கு தான். இது நான் video எடுக்கிறதுனால இங்கேயே இருக்கேன். ஆனால் நீங்கள் இதை வேக வச்சுட்டு நீங்கள் இன்னொரு வேலையை பார்த்துக்கலாம். நான் இந்த video எடுக்கிறதுக்காக தான் இங்கேயே இருக்கேன். இல்லைன்னா நானுமே சிம்மில் வச்சுட்டு அடுத்தது வேலைக்கு போ எடையை போயிட்டு மற்ற வேலையை முடிச்சிட்டு வந்துடுவேன். திறந்து பார்க்கலாம். கை சுற்ற போது ஆவி அடிக்கும், நீங்கள் பார்த்து எடுக்கணும். அதெல்லாம் கவனமாக செய்யணும். எங்களுக்கு கொஞ்சம் பழக்கம் இருக்குது, அதில் நான் ஒரு கையில் செய்கிறதுனால கொஞ்சம் சிக்கல். நீங்கள் கவனமாக செய்யுங்க. இதுக்கு மூடி போட்ட தட்டெல்லாம் விற்கிது, நீங்கள் வாங்கிக்கிங்க. கையால் எடுத்துருவோம்.
இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு பதம் பார்த்துக்கலாம், காரம் பதம் பார்த்துக்கலாம், சரியாக இருக்கும். நான் செஞ்சு செஞ்சு பழகிட்டதுனால எனக்கு இது உப்பு காரம் இதெல்லாம் ஓரளவுக்கு சரியாக இருக்கும்னு எனக்கு தோணும். இது வந்து நீங்கள் இப்படி நசுக்கி பார்க்கணும். இன்னும் கொஞ்சம் வேகலை. மூடி வச்சு எரிய விட்டிங்கன்னா சட்டுன்னு வெந்துடும். மஞ்சத்தூள் நான் கொஞ்சம் முடியும் போது தான் போடுவேன். அந்த மஞ்சத்தூளுடைய ஃப்ளேவர் போயிடும்னு சொல்லுவாங்க. மஞ்சள் கூட ஓவர் குக் பண்ணக்கூடாது. சாதம் நாங்கள் குக்கரில் வைக்க மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் சாதம் தண்ணீரை வந்து கஞ்சி வந்து வடித்து தான் சாப்பிட்றோம். இந்த மாதிரி கஞ்சி வடித்து தான் சாப்பிடுவோம். இது மாதிரி சாப்பிட்றது தான் நமக்கு நல்லது. குக்கரில் சாதம் சாப்பிடாதீங்க. ஏன்னே தெரியல, நான் கொஞ்சம் சாதம் தான் சாப்பிட்றேன், உடம்பு குண்டாயிட்டே இருக்குதுன்றதில் இது மெயின் காரணம். கஞ்சி வடிக்காமல் நம்ம குக்கரில் வச்சு சாப்பிட்றதுனால தான் உருவாகுது. கஞ்சி வடித்து எடுத்துகிட்டு எப்பயும் போல் சாப்பிடுங்க. கஞ்சி வடிக்க தெரியலனா வடிக்க தெரியும், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் அதை பழகிக்கிங்க. கஞ்சி வடித்த சாதம் தான் அரிசி சாதம் தான் நம்ம சாப்பிட்ணும். நமக்கு அதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அரிசி சாதமே கெடுதல்ன்ற விளம்பரத்தெல்லாம் நம்பாதீங்க. நம்ம அரிசி சாதம் சாப்பிட்றவங்க தான் கஞ்சி வடிச்சிட்டு சாப்பிட்ணும். குக்கர் சாதத்தை சாப்பிட பழகாதீங்க. பிரியாணி மட்டும்தான் குக்கர் சாதமாக செய்கிறாங்க, தம் சாதம்லாம் குக்கர் சாதமாக செய்யலாம். ஆனால் இது வந்து கஞ்சி வடித்து தான் தினசரி சாப்பிட்ணும். அந்த கஞ்சி தண்ணியை நம்ம மாட்டுக்கு ஊற்றுறது தான் பழக்கம். இப்போ நாம் மாட்டுக்கு எந்த தண்ணியும் ஊற்ற முடியாமல் குக்கர்லேயே வேக வச்சு அதையும் சேர்த்து நம்ம சாப்பிட்றோம். அதனால தான் உடம்புக்கு ரொம்ப கெடுதல், அரிசி சாதம் உங்களுக்கு ஒத்துக்காது அப்படின்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுடைய நெல் விளைவிச்சு நாம் தான் சாப்பிட்ற பழக்கத்தை ஏற்படுத்தியிருக்கோம். பரம்பரை பரம்பரையாக அரிசி சாதமே உங்களுக்கெல்லாம் செல்லாது, அதை நிறுத்திடுங்க அப்படிங்கிறாங்க. கேழ்வரகு சாப்பிட்லாம், கம்பு சாப்பிட்லாம், இதெல்லாம் இடையில இடையில எடுத்துக்கலாம். இப்போ இன்றைக்கி உருளைக்கிழங்கு வறுவல் வேகிறதுக்காக நமக்கு இன்றைக்கி கொஞ்சம் டைம் கூடுதலாக ஆகுது. இதை நீங்கள் சைடில் நான் பக்கத்துலேயே நின்று சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதை நான் வந்து video இல்லாமல் செய்கிறதா இருந்தால் டக்குன்னு இடையே போயிட்டு மற்ற வேலையை முடிப்பேன். சிம்மில் வச்சுட்டு அது கொஞ்சம் தண்ணி சுண்டினோடனே கிட்ட வந்துடுவேன். வெந்து போச்சு. இப்படி நீங்கள் குத்தி பார்த்தாலே தெரிஞ்சிடும், வெந்துடும். கம்மியாக தண்ணி ஊற்றிருந்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் நீங்கள் மூடி போட்டு ஒரு தரம் வேக வச்சு திறந்துக்குங்க. நான் கூட மூடி கூட வேக வைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. திறந்தே தான் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் மூடி மூடி வேக தண்ணி கம்மியாக செலவு பண்ணோம்னா மூடி வேக வைக்கணும், சிம்மில் வச்சு வேக வைக்கணும்.
நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து லைட்டாக பிரிஞ்சு வரும். இன்னும் நல்லா ட்ரையாக வறுக்கணுன்னா நீங்கள் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கூடுதலாகவே வச்சுக்கலாம். கடைசியாக பெப்பர் போடுங்க. பெப்பர்லாம் உடம்புக்கு நல்லது. காரத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு நீங்கள் பெப்பர் தூவி கொடுங்க. உடம்புல இருக்கிற த சளி தொல்லை, செரிமான கோளாறு இதெல்லாமே கொஞ்சம் சரிப்படுத்திக்கும், பேலன்ஸ் பண்ணிக்கும். நீங்கள் ஃப்ளேம் ஏற்றுறது இறக்குறது கொஞ்சம் டெக்னிக்கலாக நீங்கள் அதை செய்ய செய்ய பழகிடும். சமையலில் இந்த அளவு முக்கியம் அந்த அளவு முக்கியன்றது மாதிரி முக்கியமானது ஃப்ளேமை ஏற்றி இறக்குறது. எந்த நேரத்தில் ஏற்றி விட்டுறணும், எந்த நேரத்தில் பாத்திரத்தில் இருக்கிற தீயே போதும் அப்படின்னு நினைக்கிறது, அந்த சூடே போதும்னு நினைக்கிறது, இதெல்லாம் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கினா ப்ராக்டிஸ் செம்மையாக வந்துடும். வெளியே எடை போனால் சிம்மில் ஆக்குவாங்க பாருங்கள், சிம்மில் ஆக்கிட்டு மூடி வச்சுட்டு போவாங்க. அவங்க கரெக்ட் டைமுக்கு வந்து திறந்து பார்ப்போம், அது வெந்தும் இருக்கும். ஸ்லோ பண்ணிட்டேன் சிம்மை. இப்போ நான் பெப்பர் போடுறேன். பெப்பர் தூளாக்கி வச்சுருக்கேன், பெப்பர் போடுறேன்.
நான் மண் பாத்திரத்தில் சமைக்கிறதையும் எடுத்து வீடியோவாக போட போகிறேன். ஏன்னா மண் பாத்திரம் ரொம்ப நல்லது. இரும்பு வாணல் இதெல்லாம் நான் சமைக்க போகிறேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் என்றைக்கா இருந்தாலும் இது ஒருத்தர் ரெண்டு பேருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனாலேயே நான் இதை போட்டுக்கிட்டே இருக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். ஏழு இருபத்தஞ்சி, ஏழு மணிக்கு ஆரம்பித்தேன், இருபத்தஞ்சிக்கு முடிச்சிருக்கேன். இதை நம்ம இந்த இருபத்தஞ்சுன்றது இதோடைய டைமை பக்கத்துலேயே நின்று செய்யறதுனால தான் இதை நம்ம வேக வைக்கட்டாமலாம் டக்குன்னு எடையை போயிட்டு நம்ம சில வேலையை முடிச்சுக்கிட்டு கிட்ட வரலாம். Thank you friends. நான் ஆஃப் பண்ணிட்டேன், ஆஃப் பண்ணிடுறேன்.